நண்பர்களுக்கு வணக்கம். கந்திஷ்டியோட நாலாவது பாகம். இதில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளோட எண்ணங்கள், மனம், சிந்தனை இதில் வந்து பாதிக்கப்பட்டிருந்தா எப்படி இதுலேருந்து சீக்கிரமாக வெளியே வர்றது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இப்போது யாருன்னா ஏதாவது ஒரு சொல்லு சொல்லிட்டாங்களா மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஒன்று, யாருன்னா கந்திஷ்டி வச்சுட்டாங்க அப்படின்னா உடம்பு சோர்வாக இருக்கும், பசி எடுக்காது, ஏதாவது ஒரு கெட்ட சிந்தனையே மனசில் ஓடிக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி சிந்தனைகள் இருக்கும்போது வேறு எந்த ஒரு வேலையிலையும் நிம்மதியாக ஒரு வேலையை யோசித்து செய்ய முடியாது. அதுக்கு என்ன பண்ணலாம், என்ன பொருளை பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத பற்றி இப்போ நாம் பார்க்குறோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கல்லுப்பு, ரெண்டாவது கருப்பு உப்பு, மூணாவது படிகாரம். இந்த மூணு பொருளையும் என்ன பண்ணலாம், இடித்து ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. எப்பெல்லாம் மனசு கஷ்டமாக இருக்குதோ அப்போது அந்த பொடியை எப்படி பயன்படுத்துறதுன்னு இப்போ நான் சொல்கிறேன். இது பார்த்தீங்கன்னா இந்த மூணு பொருளையும் போட்டு இடித்து நாம் பொடியாக வச்சுருக்கோம். இந்த பொடியை என்ன பண்ணும் அப்படின்னா, இப்போது ரெண்டு கையிலையும் தேவையான அளவு எடுத்துக்கோங்க. இப்போது கையை மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு கண்ணை மூடிட்டு, எனக்கு உடல்நிலை சரியில்லை, எனக்கு மனசு சங்கட்டமாக இருக்குது, என்னால் எந்த வேலையும் செய்ய முடியல, மனசு இறுக்கமாக இருக்குது, எண்ணங்கள் சரியில்லாமல் இருக்குது, பாசிட்டிவாக இல்லை, நெகட்டிவான சிந்தனைகள், தேவையில்லாத சிந்தனைகள், தேவையில்லாத வார்த்தைகள் இப்போது என் உடம்புல இருந்து என்னோட எண்ணங்கள்லேருந்து வெளியே போகுது, வெளியே போகுது, வெளியே போகுதுன்னு உங்கள் மனசுக்குள்ளார கொஞ்ச நேரம் சொல்லிக்கிட்டு அப்படியே கண்ணை மூடுங்க. இப்போது ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து இந்த உப்பை கொண்டு போய் டேப்பை திறந்து கையை கழுவிடுங்க. அதுக்கப்புறம் முகத்தை தொடச்சிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்கள் மனசு நல்லா சந்தோஷமாக இருக்கும். இதை வந்து அடிக்கடி பயன்படுத்தணும் அப்படின்னா நம்ம எப்பயுமே சந்தோஷமாக இருக்கலாம். நன்றி, வணக்கம். Malai_Saral சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.